வணக்கம் நண்பர்களே. விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கான ஏப்ரல் மாத ராசி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும், நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா, நல்ல பலன்கள் இருக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். அதனால் ஜோதிட ரீதியான கருத்துக்களையும் அதற்குண்டான தீர்வையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான பரிகாரத்தையும் சொல்லக்கூடியதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள், நேயர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து நம்ம சேனலுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். நண்பர்களே, இந்த விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி செவ்வாய் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நிச்சயமாகி தான் பலனை தரப்போகிறார். இது ஒரு சுமாரான மாதம் தான் சொல்லலாம். ஏன்னா ராசிநாதன் வலுவில்லாத நிலைமையில தான் இந்த மாதம் ஃபுல்லாக பயணிக்க போறாரு. அதே போல குரு பகவான் இந்த ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்களை காத்துக்கிட்டு இருந்தார் கடந்த ஒரு வருஷமா. அடுத்த மாதம் குரு பயிற்சி, குரு பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றாரு. அதாவது கடந்த ஒரு மாசமா ஒரு வருஷமா நல்ல பலன்களை வழங்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போது விலகி அடுத்த வரு அடுத்த மாதம் வரக்கூடிய குரு பயிற்சியில எட்டாம் இடம் அஷ்டமத்து குருவா ஆரம்பமாக போகிறார். குரு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அதற்கு உண்டான பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு உண்டான பலன்களை இப்பவே குரு பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறதே உண்மை. அதனால் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்துக்கு குரு உண்டான பலன்கள் இப்பவே ஆரம்பமாயிடுச்சு. அதனால இது இது ஒரு சுமாரான மாதம் தான் இந்த ஏப்ரல் மாதம் இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. ஒரு சாதகமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப திருக்கணித முறைப்படி சனி பகவான் பயிற்சியாகி அர்த்தாசிரம சனி விலகி அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு போயிருக்கிறாரு. கடந்த ரெண்டரை வருஷமா நாலாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு கடன், அதே போல உடம்புல வியாதி, தொந்தரவு, இந்த பிரச்சனை, சுகஸ்தானத்தில் அமர்ந்து அர்த்தாசிரம சனியாக பல தொல்லைகளையும் சிரமங்களையும் கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் இப்பொழுது விலகி ஐந்தாம் இடத்துக்கு அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கு போயிட்டாரு. இது ஒரு நல்ல விஷயம். மற்றபடி குரு பகவான் இன்னைக்கு தேதிக்கு சாதகமான இடத்துல தான் இருக்கிறாரு. ஆனா எட்டாம் இடத்துல அஷ்டமத்து குருவா பயணிக்க போகிறார். ராசிநாதன் செவ்வாயும் வலுவில்லாத அமைப்பில் இருக்கிறார். அதனால விருச்சிக ராசி நண்பர்கள் இந்த ஏப்ரல் மாதம் பொறுமையுடனும் நிதானத்துடனும் கவனமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட வேண்டிய மாதம். அப்படி செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனையை குறைச்சிக்கலாம். விருச்சிக ராசி நண்பர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனையை சேர்த்துக்காதீங்க. அதனால் பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லா விஷயங்களும் கையாண்டீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்தை கடந்து வந்துடலாம். ஏன்னா ராசிநாதன் வலுவாக இருந்தால் தான் அந்த பலன் நல்லபடியாக அது கொடுக்கும். ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாகி இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே வலுவில்லாம, நீச்சம்னா என்னன்னா வலுவில்லாத அமைப்பு. ராசிநாதன் வலுவில்லைன்னா இந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் வலிமையும் இருக்காது. ராசிநாதன் வலுவாக இருந்தால் எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுக்கலாம். ராசிநாதன்னா நீங்கள்.
அதாவது உங்கள் ராசி விருச்சிகம், ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து இப்போ நீச்சம் வலுவில்லாமல் இருக்காரு. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் வலுவில்லாமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வலுவாக இருந்தால் எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுக்கலாம். ராசிநாதனே வலுவாக இல்லாத போது பிரச்சனைகள் சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையாக தெரியும். அதனால் தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவிகள் கவனமாகவும் நிதானமாகவும் தேர்வு எழுதணும். அப்போ தான் அந்த மதிப்பெண் நல்ல மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த விருச்சிக ராசிக்கு சனி பகவான் மட்டும் நல்ல இடத்துக்கு அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கு வர்றதுனால அவர் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாரு. நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் வழியாக ஃபோன்லேயே அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் நேயர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் துருவன் அசோ சேனல். நன்றி, வணக்கம்.